எப்போயோ போட வேண்டிய வீடியோ இப்போ தான் போடுறேன். என்ன ரீசன்னு வீடியோக்குள்ளே சொல்கிறேன். பாப்பாக்கே 6 மந்த் முடிச்சு இப்போ 11th month நடந்துக்கிட்டு இருக்குது. நெக்ஸ்ட் மந்த் அவங்க பிறந்த நாளும் கூட. அப்போ அவங்களுக்கு தேவையான பழம் எல்லாமே வந்து வாங்கி வச்சுருந்தது தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்ருப்பீங்க. அவகேடோ வந்து நான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வந்து வாங்கியிருந்தேன். நான் அந்த மாதுளம் பழம் மட்டும் நான் இன்ன வரைக்குமே நான் வந்து கொடுக்கலங்க. 11 மாதம் ஆயிடுச்சு, நான் இன்னுமே நான் வந்து கொடுக்கல. ஏன் அப்படின்னா அதுக்குள்ளே குட்டி குட்டி சீட்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அதை எப்படி ரிமூவ் பண்ணிட்டு கொடுக்குறதுன்னு தெரியலங்க. உங்களுக்கு எதனா தெரிஞ்சால் சொல்லுங்கள். சப்போட்டா பழத்தை வந்து நான் வந்து பியூரி மாதிரி செஞ்சு வந்து கொடுப்பேன். ஆப்பிள் வந்து எப்பயும் போல தான், அவங்க அதை மசிச்சு அவிச்சு கொடுத்துட்டோம்னா அவங்க வந்து சாப்பிடுவாங்க. ஒரு 11 மணிக்கு அவங்களுக்கு நான் வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி நான் வந்து கொடுப்பேன். எல்லா பழத்தையுமே வந்து எடுத்து வச்சுட்டேங்க. இந்த க்ரீன் ஆப்பிள் வந்து பேபி கொடுப்பீங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை, அது வந்து நாங்கள் சாப்பிட்றதுக்காண்டி வந்து வாங்கியிருந்தோம். கிரேப்ஸுமே நான் வந்து கொடுக்குறது கிடையாது, ஏன்னா சளி பிடிக்கும் அப்படின்றனால இப்போதைக்கு பாப்பா வந்துட்டு இந்த அவகேடோ, சப்போட்டா, ஆப்பிள், கொய்யாக்காய், மாம்பழம் இந்த மாதிரி தான் சாப்பிட்றாங்க. மாம்பழம் சாப்பிட்டா சில பேர் வந்து மாந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. எது கொடுத்தாலுமே வந்துட்டு அளவோடு கொடுங்க பேபிஸ்க்கு. எல்லாமே வந்துட்டு இப்போயே அவங்க சாப்பிட்றது அவங்களுக்கு வந்து ஹெல்த்தி. இப்போ நான் வந்துட்டு ஸ்கின் கேர் பற்றி சொல்கிறேன்னு சொல்லிடவா? அவங்க வேறு யாரும் இல்லைங்க, நம்ம ஜீனா ஸ்கின் கேர் தான். அவங்கள பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. அவங்ககிட்ட இருந்து நான் வந்து ஒரு நைட்லி க்ரீம்
வந்துட்டு வாங்கியிருந்தேங்க. எனக்கு வந்துட்டு டார்க் பார்ட்ஸ், பிம்பிள் வந்து இருந்துச்சு. நான் அதுக்காக நான் இவங்கள்ட்ட வந்து கேட்டு வந்து வாங்கியிருந்தேன். செம்மையாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்கங்க. அந்த க்ரீம் வாங்கி யூஸ் பண்ணதுக்கப்புறமா எனக்கு டார்க் பார்ட்ஸ், என்னோடய பிம்பிள் எல்லாமே எங்கே போச்சுன்னே தெரிலங்க. ரொம்பவே அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட் என்னோடய ஃபேஸில் நான் வந்து பார்த்தேன். ஃபேஸ் ரொம்பவே நல்ல க்ளோயிங்காக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இதை நான் வந்து ஒரு 5 மந்த் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் இன்ஸ்டாவில் போயிட்டு இவங்களோட ஐடி ஜீனா ஸ்கின் கேர் போட்டு டைப் பண்ணிங்கனாலே உங்களோட ஐடி வந்துருங்க. ஃபேஸ்க்கு மட்டும் இல்லை, ஹேர் அண்ட் எல்லாத்துக்குமே வந்து இவங்க வந்து ப்ராடக்ட் வந்து வச்சிருக்காங்க. உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்டை உங்கள்கிட்ட ஒன்று ஒன்றா கேட்டு கேட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அவ்வளோதான். நான் என்னோட ஸ்கின் கேரை முடிச்சுட்டு நான் இப்போ வந்து தூங்க போகிறேங்க. பாய்.